செய்யாம்பா.
உபயதாரர் கூட தர மாட்டேன்றாங்க. சொல்லு.
பேசுனா இன்று திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அலுவலகத்துக்கு வந்த கட்சி தலைவர்கள்
ஆ சேர்த்து எடுத்துக்க, அப்படியே விடு போட்டோம். ஆ பேசுங்க, நீங்கள் பேசுங்க. கண்டினியூ பண்ணுங்க.
திருத்தணி அறநிலையத்துறை அதிகாரிகள் இருக்கின்ற அலுவலகத்துக்கு வந்த கட்சி கட்சி தலைவர்களுக்கு முறையான பதில் அளிக்கப்படாமல் இது கார் பாஸ்களுக்காக கொடுக்கப்பட்ட கடிதங்கள் என்ன ஆயிற்று என்று தெரியாமல் பதில் வந்து முறையாக கொடுக்கப்படவில்லை. இதற்காக இந்த அலுவலகத்தை முற்றுகை செய்துள்ளனர். இங்கே முறையான பதிலே கிடையாது. இந்த கார் பாஸ் வழங்குறதுல நிறைய முறைகேடு நடக்குதுன்னு நாங்கள் வந்து சந்தேகப்படுறோம். இது வரைக்கும் யாருக்குமே வந்து முறையான கார் பாஸ் கொடுக்கல, தரிசன இதுவும் பாஸும் கொடுக்கல. ரெண்டாவது வந்து இங்கே வசதிகள் என்ன செய்திருக்கிறாங்கன்னு ஒன்றுமே அவங்களுக்கு வந்து யாருக்குமே வந்து டிஸ்கஸ் பண்ணல. பத்திரிகை.